செய்ய தொடங்கும். அங்கே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய, நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அவங்களுக்காக தூத்துக்குடியிலேயே ஒரு ட்ரைனிங் சென்டர், ஒரு ஆறு ஆறு மாசத்துக்கு ட்ரைனிங் சென்டரை உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த கம்பெனில வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விரைவிலே இன்னும் பல தொழிற்சாலைகள் தூத்துக்குடிக்கு கொண்டு வரப்படும் என்றும் உறுதியளித்திருக்கிறார்கள். அதனால் யாருடைய உதவி இருந்தாலும், ஒன்றிய அரசு உதவினாலும் இல்லாவிட்டாலும் உங்களோடு நின்று பணியாற்றக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதிலே மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றிய அரசாங்கம் உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசாங்கம், எதிரான சட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதே போல விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், மீனவ மக்களுக்கு எதிரான சட்டங்கள், நம்முடைய தொழிலாளிகளுக்கு எதிரான சட்டங்கள் என்று எல்லாருக்கும், சாதாரண சாமானிய மக்களுக்கு எதிரான சட்டங்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான சட்டங்கள் என்று தொடர்ந்து மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி, மத சார்பற்ற ஆட்சி, எல்லா மக்களையும் ஒன்று போல பார்க்கக்கூடிய ஆட்சி இங்கே இந்த நாட்டிலே உருவாக வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஸ்டெர்லைட் போராட்டத்திலே அதிமுக எப்படி நடந்து கொண்டது என்று உங்களுக்கு தெரியும். பதிமூணு பேர் அந்த இடத்திலேயே சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு துப்பாக்கி சூட்டால் உயிரிழந்தவர்கள் பலர், வாழ்க்கையே இழந்த, இன்னைக்கும் குண்டடி அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதே போல மக்களுடைய போராட்டத்திலே, நீதிமன்றத்திலே மக்களோடு நின்று போராடி இன்று அந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை மூடக்கூடிய நிலையை உருவாக்கி இருப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால ஆனா அந்த ஸ்டெர்லைட் இணைத்தவர்கள் பிஜேபியும் அதிமுகவும். அதனால ஓட்டு கேட்டு வரும் பொழுது அந்த கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் ஓட்டு கேட்டு வரும் பொழுதும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய மக்களுக்கு எதிராக நின்றவர்கள் இங்கே எந்த முகத்தோடு வந்து வாக்கு கேட்கிறீர்கள் என்ற அந்த கேள்வியை நீங்கள் எழுப்ப வேண்டும். உங்களோடு நிற்கக்கூடிய இயக்கம், உங்களோடு நிற்கக்கூடிய சின்னம் உதயசூரியன், மறந்து விடாதீர்கள். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு மீண்டும் அளிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி ஆட்சி எப்படி மக்களை பிரித்து மக்களுக்கு இடையே சூழ்ச்சிகளை பிரச்சனைகளை செய்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக, மீனவர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, உழைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல அதானி, அம்பானி போன்ற மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு எல்லா உதவியும் செய்ய காத்து கிடக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றிய பாஜக ஆட்சி. மிகப்பெரிய அளவுல சட்டம் போட்டு ஊழல் செய்யக்கூடிய கட்சி பிஜேபி. அந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லி யாரு யாருக்கு காசு கொடுக்கறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இந்தியாவில இருக்க எல்லா கட்சியும் வாங்கினதை விட எழுபத்தி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட அதிகமாக அந்த தேர்தல் பத்திரங்களின் வழியாக கோடிக்கணக்கான பணத்தை வாங்கி இருக்கக்கூடிய கட்சி பாஜக. இப்படி மக்களை ஏமாற்றி நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்தியை திணிச்சு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த வித நிதி உதவியும் செய்யாமல், அதே போல வெள்ள நிவாரணத்திற்கு ஒரு பைசா கூட வழங்காமல், தமிழ்நாட்டுல இங்க இருந்து வரி வசூல் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா அவங்க நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா. ஆனா இதே உத்தரப்பிரதேசத்துல இருந்து அவங்க ஒரு ரூபாய் வரி கொடுத்தாங்கன்னா திருப்பி எவ்வளவு கொடுக்குறாங்க? ரெண்டு ரூபா ரெண்டு பைசா. அதனால எந்த அளவுக்கு அவங்க தமிழ்நாட்டை தமிழ் மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இவங்க கொண்டு வந்த சட்டத்துக்கெல்லாம் யாரு ஓட்டு போட்டாங்க டெல்லியில? அதிமுக. அதனால இப்ப நாங்க தனியா நிக்கிறோம், பிரிஞ்சு நிக்கிறோம்னா நம்பாதீங்க, மறுபடியும் ரெண்டு ஸ்டிக்கரும் ஒட்டிக்கும். அதனால ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் வேலை. நம்ம செய்யற திட்டத்தை பாஜக modi திட்டம் modi திட்டம்னு கொண்டு வருவாரு. அதே போல ஸ்டிக்கர் ஓட்டுறதே வழக்கமா கொண்டுதான் அதிமுக. ரெண்டும் மறுபடியும் ஒட்டி தமிழ்நாட்டுக்கு இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு எதிராக மாறுவார்கள். உங்களுக்கு தெரியும், நிதி வருதோ இல்லையோ, இங்க இருக்கக்கூடிய மக் பெண்களுக்காக அவங்க உயர்கல்விக்காக இன்று ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் வழியாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி. அதே போல ஸ்டெர்லைட் மூட வேண்டும் என்று மக்கள் போராடினார்கள். பதிமூணு பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். ஆனா அதை பத்தி எல்லாம் அதிமுக கவலைப்படல. பிஜேபி அதை தாண்டியும் ஸ்டெர்லைட் திறக்கப்பட வேண்டும் என்றார்கள். ஆனால் மக்களோடு நின்று நீதிமன்றத்திலே போராடி அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூட வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால உங்களோடு நிற்கக்கூடியவர் வரக்கூடிய இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலிருந்தே பாஜக விரட்டி அடிக்கப்பட வேண்டும், இந்திய கூட்டணி இங்கே ஆட்சி அமைக்க வேண்டும். அப்படி ஆட்சி அமைத்தால் இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும் என்ற அந்த உறுதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதே போல பெட்ரோல் டீசல் விலை போது ஒவ்வொரு இடத்துலயும் டோல்கேட்ல நிறுத்தி காசு வாங்குறாங்க. அந்த டோல்கேட்ல வாங்கக்கூடிய காசு எல்லாம் நிறுத்தப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே உங்களோடு எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாவது தாய் வீடு மாதிரி நான் நினைக்கக்கூடிய இந்த தூத்துக்குடியிலே மறுபடியும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி சொல்லி, உங்களுக்கும் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக நான் நினைக்கக்கூடிய தூத்துக்குடியிலே உங்கள் மத்தியிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை, பெரும்பான்மை மக்கள், இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு பயன்பெறக்கூடிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் நாங்க தான் பெரும்பான்மை மக்களுக்கு பணியாற்றுகிறோம் என்று அதில் கூட அரசியலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த சமூகத்திலே அடித்தட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த சமூகத்திலே யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையோ, யார் யாருக்கெல்லாம் இந்த சமூகம் ஒரு நியாயத்தை வழங்கவில்லையோ, அப்படிப்பட்ட அத்தனை பேருக்கும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள், கல்வி, அறிவு, அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசாங்கம் இன்னும் முப்பது வருஷம் கழிச்சுதான் ஐம்பது சதவிகிதம் உயர்கல்வி பெறக்கூடிய ஒரு கனவோடு இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த சதவீதத்தை நாம் கடந்து விட்டோம். வட இந்திய மாநிலங்கள்ல இன்னும் மருத்துவமனைகளிலே பிரசவம் பார்க்கக்கூடிய முறை வரவில்லை. ஆனால் தமிழகத்திலே கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பெண்கள் பிரசவத்திற்கு ஹாஸ்பிட்டல்ல தான் போய் ஆரோக்கியமாக பத்திரமாக தாயும் சேயும் நலமாக வீடு திரும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டுல. இப்படி மாணவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புகளே இடஒதுக்கீடு, இதற்காக போராடிய இயக்கம் திராவிட இயக்கம். ஆனா பெரும்பான்மை மக்களுக்கு நாங்க தான் நிக்கிறோன்றவங்க இடஒதுக்கீட்டை கொண்டு வரல, வேலை வாய்ப்புகளை உருவாக்கல. வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுன்னு கேட்ட பொழுது என்ன சொன்னாங்க? போய் பக்கோடா போடுன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? பக்கோடா போடுறது கூட வேலை தான், போய் பக்கோடா போடுங்கன்னாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தூத்துக்குடிக்கு வின்பாஸ்ட் என்று ஒரு நிறுவனத்தை, கார் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை கொண்டு வந்து இன்னும் பதினஞ்சு மாசத்துல அந்த தொழிற்சாலை வேலை செய்ய தொடங்கும். அந்த தொழிற்சாலையில இங்க இருக்கக்கூடிய தூத்துக்குடியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை, ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அந்த பதினாறாயிரம் கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்க இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த நிறுவனமே, வின்பாஸ்ட் நிறுவனமே ஒரு ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த இளம் பெண்களுக்கு அந்த ட்ரைனிங் சென்டர்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்து அந்த தொழிற்சாலையில வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டோடு தான் அந்த நிறுவனம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு மக்களுக்காக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெண்கள் பேருந்திலே இலவசமாக பயணம் செய்யக்கூடிய விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதே போல புதுமை பெண் திட்டம், கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், அதே போல கல்லூரியில இப்பொழுது படிக்க போகக்கூடிய இளைஞர்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்று ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு ஆயிரம் செலவு இருக்கும். புஸ்தகம் வாங்கணும், வேற ஏதாவது பேனா வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது சப் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலைகளை செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு முறையும் பெற்றோர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக அந்த இளைஞர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் என்று நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும், இந்த சமூகத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும் என்று தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அத்தனை பேரும் தமிழர்களாக, மனிதர்களாக ஒற்றுமையாக வாழ வேண்டும். தமிழ்நாடு மணிப்பூராக மாறிவிடக் கூடாது என்பதை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களும் சகோதரிகளும் மனதிலே இருத்தி வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். இது மட்டும் இல்ல, நாற்பது தொகுதிகள்ல மட்டும் ஜெயிச்சா போதாது, நாடும் நமதாக வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். இங்கே ஒன்றிய அரசாங்கம் மாற்றப்பட வேண்டும். ஏன்னா சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாய் தாண்டி போயிருச்சு, பெட்ரோல் விலை தினம் ஏறுது, டீசல் விலை ஏறுது. ஆட்சி மாற்றம் வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள், கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டு வழங்கப்படும். பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய். அதே போல இந்த டோல்கேட் எல்லாம் வெளியூருக்கு போகும் பொழுது ஒவ்வொரு டோல்கேட்லயும் நிறுத்தி நினைச்சதை வாங்குறாங்க இல்லையா? டோல்கேட் எல்லாமே அகற்றப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதி அளித்திருக்கிறார்கள். அதே போல காலை உணவு திட்டம், நம்ம பிள்ளைங்க காலையில பட்னியோட பசியோட படிக்க கூடாதுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட காலை உணவு திட்டம் ஆட்சி மாற்றம் வந்தவுடன் நாடு முழுவதும் எப்படி மதிய உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த மதிய உணவு திட்டம் இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இடங்களிலே இருக்கிறதோ, அதே போல நம்முடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பயன்படக்கூடிய வகையிலே விரிவாக்கப்படும். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் தாயுமானவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர், அவர் இங்கே உங்களின் வேட்பாளராக, உங்களோடு பணியாற்றக்கூடிய வேட்பாளராக எனக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்திலே அளித்து எனக்கு உங்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், உதயசூரியன் சின்னம் உங்களுக்காக உண்மையிலேயே உழைக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன் சின்னம். உங்களை ஏமாற்றி அரசியல் செய்யக்கூடிய சின்னங்களை எல்லாம் ஒதுக்கி விடுங்கள். ஒரே சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி உங்களின் அன்பான வரவேற்புக்கு.